உட்காருங்க.
இவனுங்க வேற என் லவ்வை கெடுக்கிறதுக்குனே வரானுங்க.
டேய் கேளு.
என்ன? இரு ப்ரோ, நீங்க சிங்கிளா கமிட்டடா? என்னடி சிரிக்கிறான்?
ஏய் நீ கேளு.
ஆ ப்ரோ,
ம்
என்ன முறைக்கிறான்? சமாளிப்போம். காஃபி சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா?
Green tea.
ஆ பாய், ஒரு க்ரீன் டீ ஒன்று.
எனக்கு ஒரு க்ரீன் டீ.
உனக்குமா? மேடம்க்கு ஒரு க்ரீன் டீ ஒன்று சொல்கிறேங்க. சந்தோஷமா?
ம் ம் தூ. ஏய் இந்த கருமத்தெல்லாம் எப்படா குடிக்கிறான்?
ஏய் குடி குடி, அவன் பார்க்குறான்.
ம். அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ? ம், குடிப்போம். Hello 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 yeah yeah. ஏய் எல்லாத்துக்கும் என்னை எதிர்பார்த்தா எப்படிரி? சி எல்லாத்துக்கும் என்னை எதிர்பார்க்குறாங்க. What to two? பேசிக்காக நான் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கில், அதனால everybody needs me. So perfect டயட்டில் இருப்பேன். No like no sugar, no oil, nothing, strict diet you know.
ம்
ம் தோடா ரொம்ப தான். ஓ வரேன்டி, இங்கே எதுவும் எனக்கு செட் ஆகுற மாதிரி இல்லை, ஜிம்காச்சும் வரேன்.
Happy birthday Moni. நீ இதே மாதிரி நூற்றம்பது பர்த்டே கொண்டாடணுமா.
Thank you. ம்
பாய்மா.
Happy birthday
thank you
Moni. Happy birthday.
thank you
Happy birthday Moni, என்ன மறந்துடு.
thank you. ஆ வரோம் வரோம்.
ம் ஹலோ.
ம் என்ன போயிட்டான்? ம்
அம்மா சாப்பிட ஏதாச்சும் இருக்காம்மா?
என்னப்பா வேணும்?
எதா இருந்தாலும் பரவாயில்லம்மா.
இந்தாங்க.
ஐயோ வேணாம்மா.
இல்லை பரவாயில்ல, எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
ஏம்மா?
இங்கே உட்காருங்க உட்காருங்க.
ரொம்ப நன்றிம்மா.
தாத்தா உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
கேளுமா.
நான் என்ன அவ்வளோ கேவலமாவா இருக்கேன்?
ஏம்மா?
நான் எது பண்ணாலும் அவன் சட்டை கூட பண்ண மாட்டேங்கிறான். ரொம்ப மொக்க பீஸாவா இருக்கேன்?
உனக்கு என்னம்மா மகராசி மாதிரி இருக்க.
உனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியலையே.
கூடிய சீக்கிரத்தில் தெரியுமா?
ஐயோ வரானே, நான் பேசலாம் கேட்டிருப்பானோ?
ஹாய்.
Hi.
Happy birthday.
Thank you. உங்களுக்கு பேசலாம் தெரியுமா?
<laughs> தெரியும். கொஞ்சம் விடுங்க.
ஓ, சிரிக்கவும் தெரியுமா?
<laughs> ம். அழகா இருந்துச்சு.
ஆம், தெரியும். அம்மா காலையிலே சொன்னாங்க அழகா இருக்குன்னு.
ஹலோ, அது இல்ல.
அப்புறம்?
இது.
ஓ, எனக்கு சின்ன வயசுலேருந்தே சோஷியல் சர்வீஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஓ, அண்ட் டைம் ஆச்சு.
என்ன வாட்ச் பார்க்காம டைம் சொல்கிறோம்?
ஆஃபீஸ் போகணும்.
ம், ஓகே.
ஓகே, டைம் இருந்தால் பார்க்கலாம்.
ஓகே. எப்போ?
ம், சீக்கிரமா.
ஓ, ஓகே, பாய்.
பாய்.
தாத்தா, உனக்கு சமோசா வாங்கி கொடுத்தது தான் வாங்கி கொடுத்தேன், என் லவ் செட் ஆயிடுச்சு.
அதான் தெரியுமே.
நீயா?
பாத்தியா, ஃபர்ஸ்ட் என்ன ரிஜெக்ட் பண்ண, ஆனா நான் தான் உன் லவ் செட் பண்ண வச்சேன். போட்டுக்கோ.
எஸ்.
ஏ.
ஏ.